ஹனுமன் ஜெயந்தியான இன்று எந்த நேரத்தில் என்ன நெய்வேத்தியம் படைத்து அனுமனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் Hanuman jayanti வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்ள வேண்டும், அப்படி அனுமனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றிற்கு உதாரணமாக விளங்குபவர்தான் அனுமன். ராமகாவியத்தின் ஆணிவேராக விளங்கக்கூடியவர்தான் அனுமன். ராமாயணத்தில் அனுமனின் திறன்களை அழகாக எடுத்து கூறும் பகுதிக்குதான் சுந்தரகாண்டம் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சுந்தரகாண்டத்தை படித்தாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீரும். அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தில் ஜனவரி மாதத்தில் ஏற்கனவே Hanuman jayanti வந்த நிலையில் தற்போது வருடத்தின் கடைசியிலும் Hanuman jayanti வந்துள்ளது. இந்த ஆண்டு, அதாவது இன்று டிசம்பர் 30 Hanuman jayanti வந்துள்ளது. இன்று அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவதால் இன்றே நாள் முழுவதுமே Hanuman jayanti வழிபாட்டிற்கு சிறந்தது. மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பவர்களும், தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்களும், நிலையான புகழ் வேண்டும் என்பவர்களும், நிலையான பதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவரும் பேச்சாற்றல் இவை அனைத்தையும் பெற விரும்புபவர்கள் Hanuman jayanti அன்று அனுமனை மனதார வழிபடுங்கள். ராமர் அளித்த கணையாளியை கொடுத்து சீதையை மரணத்திலிருந்து தடுத்து நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்து மீண்டும் இருவரும் சேர்வதற்காக காரணமாக அமைந்தவர் அனுமன் என்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்பவர்களும், சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்களும் Hanuman jayanti அன்று அனுமனை மனதார வழிபடுங்கள். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனைப் போல் வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை பிறக்கும். Hanuman jayanti அன்று அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் ஆகியவற்றை படித்து அனுமனை வழிபடுங்கள். முடியாதவர்கள் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரியுங்கள். Hanuman jayanti அன்று வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலையை சாற்றி வழிபடுங்கள். கிரகதோஷங்களிலிருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் வடமாலை சாற்றி வழிபடுங்கள். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் என நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடுங்கள். காலை 6 மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமனை Hanuman jayanti அன்று வழிபடலாம். முடியாதவர்கள் மாலையில் அனுமனை வழிபடுங்கள்.